கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலி முகத்திடலில் அமைதி போராட்டம் நடைபெற்ற போது புலனறுவ மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தராக செயற்பட்ட ஜாந்த குணவர்தன் ஆகியோர் மீது நிட்டம்புவ நகரில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் போது இருவரும் உயிரிழந்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் நாற்பத்தோரு பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமாதிபரினால் கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் இன்று வழக்கின் தீர்ப்பை வழங்குவதற்கு மூவர் அடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் தீர்மானித்திருந்தது. இந்த வழக்கு சஹான் மாப்பா பண்டார, ராஷ்மி சிங்கப்புலி, ரசந்த் குடவெல ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இரண்டு வருடங்களுக்கு மேலாக நீடித்த நீண்ட வழக்கு விசாரணைகளின் பின்னர் மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாமின் தலைவராக பணியாற்றிய மேல் நீதிமன்ற நீதிபதி சஹான் மாப்பா பண்டார பிளவுபட்ட தீர்ப்பின் சிறுபான்மை தீர்ப்பை அறிவித்தார். பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பினால் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்க தவறியதால் அனைத்து பிரதிவாதிகளையும் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து விடுதலை செய்ய தீர்மானித்துள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டார். எனினும் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாமின் உறுப்பினர்களான மேல் நீதிமன்ற நீதிபதி ரஷ்மி சிங்கப்புலி மற்றும் நீதிபதி ரசந்த கொடவெல ஆகியோர் பெரும்பான்மை தீர்ப்பை அறிவித்தனர். அதன் பிரகாரம் பதினாறு பிரதிவாதிகள் குற்றவாளிகளாக காணப்பட்டுள்ளதாகவும் இருபத்தைந்து பிரதிவாதிகள் நிரபராதிகள் எனவும் அவர்கள் அறிவித்தனர். இருபத்தைந்து பிரதிவாதிகளுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கவில்லை என கூறி அவர்களை விடுவிக்க நீதிபதிகள் தீர்மானித்தனர். குற்றவாளிகளாக காணப்பட்ட பதினாறு பிரதிவாதிகளில் நான்கு பிரதிவாதிகள் சட்டவிரோத கூட்டம் ஒன்றின் உறுப்பினர்களாக இருந்தனர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் மாத்திரம் குற்றவாளிகளாக காணப்பட்டனர். அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தண்டனை விதிக்கப்பட்ட நான்கு பிரதிவாதிகளுக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. கொலை செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவரின் பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரின் மனைவிகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நட்டஈட்டை இன்றைய தினத்துக்குள் வழங்குமாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நட்டஈட்டை செலுத்த தவறினால் மேலும் பன்னிரண்டு மாதங்கள் மேலதிக சிறை தண்டனை விதிக்கப்படும் என நீதிபதிகள் குழாம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வழக்கின் ஏனைய இருபத்தி மூன்று சந்தேக நபர்களும் விடுவித்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் குழாம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த ஏனைய குற்றச்சாட்டுகளை அரச தரப்பு நியாயமான சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கவில்லை என தீர்மானித்த நீதிபதிகள் குழாம் குறித்த குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தது. இறுதியாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட பன்னிரண்டு பிரதிவாதிகளையும் ஜனாதிபதியினால் நிர்ணயிக்கப்படும் ஒரு திகதி மற்றும் நேரத்தில் வெலிக்கட சிறைச்சாலைக்குள் உயிர் பிரியும் வரை தூக்கிலிடுமாறு நீதிபதிகள் குழாம் தீர்ப்பளித்தது.